முன்னொரு காலத்தில் ரிஷி ஒருத்தர் தவம் புரிஞ்சிட்டு இருந்தார். அவருக்கு எல்லா யுகத்தையும் பற்றியும் அறியறதுக்கான அவர் சக்தி இருந்தது. ஆனால் கலியுகத்தை பற்றி அறியறதுக்கான சக்தி அவர்கிட்ட இல்லை. உடனே எவ்வளவோ தவம் பண்ணியும் எனக்கு கிடைக்கலையே, நான் இந்த கலியுகம் எப்படி இருக்கும், கலியுகத்தில் ஜ மக்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும், இதை தெரிஞ்சிக்காமல் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தவம் புரிஞ்சிட்ருக்கார். உடனே சிவபெருமான் அவருக்கு நேராக வந்து, ஏன் என்ன என்ன எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. எல்லா யுகத்தை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் கலியுகத்தில் மக்களுடைய எண்ணங்கள் கலியுகத்தில் எப்படி நடக்கும் அதெல்லாம் பற்றி எனக்கு தெரியலை, என்னால் புரிஞ்சிக்கவும் முடியல, எனக்கு எப்படியாவது விளக்குங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே கடவுள் என்ன சொல்கிறாரு, நீங்கள் காட்டுக்கு நேராக போ, அங்கே போனோடனே உனக்கு பல சம்பவங்கள் கிடைக்கும், அதை வச்சு நீ என்கிட்ட வந்து சொல்லு, நான் கலியுகம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே முனிவர் என்ன பண்ணுறாரு, காட்டை நோக்கி போயிட்டுருக்கார். போயிட்டே இருக்கும்போது ஒரு யானை வந்து இரண்டு தும்பிக்கையோடு வருது. இது என்னது, எல்லா யானைக்கும் ஒரு தும்பிக்கை தானே இருக்கும், இரண்டு தும்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பமாக இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு, சரி சாயங்காலம் கட சா சாமியை வந்து கேட்போம் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கார். கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு மான் வந்து எல்லா அதை வேட்டையாடுற மிருகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு உபதேசம் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கு. அதை சுற்றி அந்த மானையே அடித்து சாப்பிட்ற ஒரு இதெல்லாம் மிருகம்லாம் உட்காந்துருக்கு சுற்றி. இது என்னடா இது, மான் வந்து உபதேசம் பண்ணுது, இது எல்லா மிருகங்களும் கேட்குதே, இது என்ன அதிசயம், இதுவும் ஒரு கலியுகத்து அதிசயம் போல இருக்குது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே காட்டில் நடு காட்டில் வந்துக்கிட்டே இருக்கார். அங்கே வந்து ஒரு மரத்தில் வந்து குருவி குஞ்சு பறித்து எல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது. இது என்ன அது எல்லாம் குத்தி கத்திக்கிட்டு பசி தாங்கலை போல இருக்குது. உடனே எங்கேருந்தோ ஒரு இரையை எடுத்துகிட்டு வந்து பறவை வந்து இந்த கூட்டு முனையில் வச்சுட்டு போயிடுது. இவங்க நாலு பேரும் சேர்ந்து எடுக்கிறதுக்கு தாவுறாங்க. பசி தாங்கலை பிறகு எடுக்கிறதுக்கு அந்த இரையை எடுக்கிறதுக்கு தாவும்போது அந்த இரையானது கீழே விழுந்துருது. விழுந்தோடனே ஒன்றே ஒன்று அடிச்சுட்டு நீ தானே தள்ள அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்று ஒன்று அடித்து குத்திக்குது. இது என்னடா இது, இரையை கீழே போட்டுட்டு ஒன்று ஒன்று அடிச்சுக்குதுங்களே நாலு பறவை குஞ்சுங்களாம் அப்படின்னு அதையும் யோசனை பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கார். அங்கே வந்து ஒரு பசு வந்து கன்று குட்டி போட்டு அது வந்து நாக்கால் நக்கிட்டு இருக்கு. நக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக நக்கி நக்கி தோலே பிச்சுக்கிட்டு ரத்தம் வர்ற மாதிரி இருக்கு. அடடா, இது என்னது, சும்மா நாவால் வரடி கொடுக்கும், இதுதான் நம்ம பார்த்துருக்கோம், இது என்னடா இது ரத்தம் வர்ற அளவுக்கு பண்ணுதே அப்படின்னு சொல்லி இவரே வந்து அதை அப்புறப்படுத்திட்டு இந்த கன்றுக்குட்டி தள்ளி வச்சுட்டு வர்றாரு. வந்துட்டு மன குழப்பத்தோடய அப்படியே வளர்ந்து மலை நடு சந்தியான மலை பகுதிக்கு வந்துடுறாரு. அப்போ ஒரு இது மலை வந்து உருண்டு ஓடி வருது இவர் மேலே விழுற மாதிரி. டக்குன்னு இடையில என்ன ஆயிடுச்சு, பெரிய ஒரு வேப்ப மரத்தோட வேர் வந்து சின்ன வேராக தான் இருக்குது, அதை அப்படியே தடுத்து நிறுத்திடுது. என்னது வேப்ப மரத்துக்கு இவ்வளோ பெரிய சக்தியா, வந்து மலையை வந்து அந்த மலை குன்றே வந்து தடுத்து நிறுத்துது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு நேராக வந்துக்கிட்டே இருக்கார். வந்தோடனே மாதம் மாலை நேரம் ஆகிடுது. உடனே சாமியை தவம் புரிஞ்சு யோசனை பண்ணிட்டு கேட்குறாரு. உடனே க கடவுள் முன் தோன்றி என்ன சொல்கிறாரு, இப்போ நீ எல்லாம் கலியுகத்தில் எப்படி எப்படி நடக்குது என்னங்கிறது உனக்கு புரிஞ்சுதா? சிலது எனக்கு புரிஞ்சுது, சிலது எனக்கு புரியல, நீங்கள் தான் விளக்கணும் சாமி அப்படின்னு கேட்குறாரு. உடனே நீ முதல்ல பார்த்தது என்ன அப்படின்னு கேட்குறாரு. நான் இது மாதிரி ஒரு யானை வந்து ரெண்டு தும்பிக்கையோட போணுச்சு, நான் அதை பார்த்தேன். எப்போதும் ஒரு தும்பிக்கையோடு தான் இருக்கும், இது என்னது ரெண்டு தும்பிக்கையோடு இருக்குது கலியுகத்தில் அப்படின்னு சொன் கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இதே மாதிரி தான் ஜனங்க ம மக்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, உள்ளே வந்து கெட்ட எண்ணத்தோடு வச்சுக்கிட்டு வெளியில் நல்ல எண்ணத்தோடு பேசுவாங்க. அதை தான் எல்லாரும் நம்புவாங்க. நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. சில பேர் நல்லவங்களாக இருப்பாங்களே தவிர பல பேர் வந்து உள்ளே வந்து கெட்ட எண்ணமும் வெளியில் வந்து நல்லவங்க மாதிரி வேஷம் போடுவாங்க. அதுக்காக தான் அந்த யானைக்கு ரெண்டு தும்பிக்கை இருக்குது, அதுதான் அதனுடைய விளக்கம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது சரி என்ன பார்த்தேன், மான் வந்து உபதேசம் பண்ணுற மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். மான் வந்து உபதேசம் பண்ணுறேன்னா, அதாவது ஒரு மனுஷங்க வந்து நிறைய பேரை ஏமாத்துறாங்க இல்லையா, அது வந்து அவன் வந்து கெட்டவன் வந்து எவ்வளோ சொன்னாலும் நம்பிடுவாங்க மக்கள். அது மாதிரி ஒரு நல்லவன் கெட்டவன் வந்து நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுட்டு எல்லாருக்கும் உபதேசம் பண்ணி ஏமாத்துறது தான் இந்த கலியுகத்தினுடைய வேலை அப்படின்னு சொல்வார். சரி, அடுத்தது என்ன பார்த்தா, ஒரு தாய் கன்று வந்து கன்றை வந்து நக்கி நக்கி ரத்தம் வர வரைக்கும் பண்ணுது அப்படின்னு கேட்பார். ஒரு தாய்க்கு வந்து இவ்வளோ பெரிய கொடூர எண்ணமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே என்ன சொல்கிறாரு, கலியுகத்தில் என்ன பண்ண போகிறாங்க, பாசம் பாசம்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைங்கள இந்த உலகத்துடைய அனுபவம் எதுவுமே புரியாமல் அவங்க வந்து ஓவர் அதிகமாக பாசம் காட்டி அவங்க என்ன செய்வாங்க, நம்ம பிள்ளைய நல்லா தான் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளி உலகமே தெரியாமல் அவங்க உள்ளேயே அடைச்சி வச்சு, அதனால் கஷ்ட நஷ்டம்லாம் தெரியாமல் நான் நல்லா தான் வளர்த்துருக்கேன், நிறைய தான் சொத்து சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி வளர்ப்பாங்க. அதிக அன்பு, எதுவுமே அதிகமான அளவுக்கு அதிகமான அமிர்தமும் நஞ்சு. அது மாதிரி அந்த குழந்தைய வந்து வெளி உலகத்தில் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் அவங்க வளர்ப்பாங்க. அதனால் பின் பலன்களை அவங்களே அனுபவிப்பாங்க. அதுதான் இந்த தாய் பசு வந்து ஓவராக நம்ம சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லி சுத்தம் பண்ணி ரத்தத்தை வரவழைச்சிருக்கு. அது மாதிரி தான் கலியுகத்துடைய மக்கள் வந்து தாய் பிள்ளைங்களுக்கான உறவு அப்படி தான் இருக்கும். சரி, அடுத்தது என்ன பார்த்த அப்படின்னு கேட்குறாரு. கடைசியாக நான் என்ன பார்த்தேன்னா, இந்த மாதிரி மலை குன்று வந்து உருண்டு வந்தது, அதை வந்து ஒரு வேப்ப மரம் வேர் வந்து தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்கிறார். அது வந்து வேப்ப மரம் வேருக்கு அந்த மலைக்குன்றை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்பார். இல்லை இல்லை, அதாவது இது மாதிரி பெரிய தீய ச இதெல்லாம் சங்கடங்கள் எது வந்தாலும் ஒரு சின்ன இதுவோட தடுத்து நிறுத்த முடியும். கலியுகத்தில் நிறைய கொடுமையெல்லாம் நடக்கும். அதை வந்து எந்த ச சக்தியும் இல்லாதவங்க அதை தடுத்து நிறுத்தி அந்த கஷ்டம் வராமல் செய்கிறதுக்கு ஒரு நல்லவங்க இருப்பாங்க. இந்த வேப்ப மரத்து போல் வேப்ப மரம் பார்த்தா நமக்கு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதை தடுத்து நிறுத்துகிற சக்தி வந்து அந்த வேப்ப மரத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு என்னமோ எல்லா நல்லோர் இருக்கும்போது மழை பெய்யும், அது மாதிரி ஒரு நல்லவங்க வந்து இந்த கலியுகத்தில் நடக்கிற கஷ்டங்களை எல்லாம் தடுத்து நிறுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் கலியுகத்தினுடைய இதெல்லாம் இந்த கலியுகத்திலுடைய மக்களுடைய எண்ணங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். அதனால் அதில் வாழ்ந்து தான் ஆகணும். அந்த கலியுகத்தினுடைய கொடுமைகள் என்னமோ சொல்ல, அதாவது நடக்காதெல்லாம் நடக்கும், கேட்காதெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கலியுகத்துடைய இது. அதனால் இது மாதிரி தான் கலியுகம் இருக்க போகுது. இதனால் எவ்வளோ இப்போ கஷ்டங்கள் வரப்போகுது. நிறைய மக்களுக்கு வந்து கஷ்டமும் வரும், ஏமாற்றம், நிறைய திரு திருடு, இதெல்லாம் எல்லாமே நடக்கும். அது வந்து அந்த மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த உனக்கு அஞ்சு அறிவுரையெல்லாம் உனக்கு க பார்த்ததெல்லாம் கிடக்கும் அப்படின்னு சொல்லி முனிவர் வந்து சொல்லி முனிவருக்கு அந்த கடவுள் வந்து சொல்லிட்டு போகிறாரு. அதனால் இவ்வளோ பெரிய கஷ்டமாக அந்த கலியுகத்தில், நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். மித்த யுகத்தெல்லாம் நீ கடந்துடலாம், ஆனால் கலியுகத்தில் வந்து நடக்கிற கஷ்டங்களையெல்லாம் ரொம்ப ஜீரணிக்க முடியாமல் இருக்கும். அதனால் அவங்கவுங்க செய்கிற கர்மாவுக்கு தகுந்தபடி அந்த கலியுகத்தினுடைய கஷ்ட நஷ்டங்களை தாங்கி அதுலேருந்து தான் வெளியில் வரணும், வேறு வழியே கிடையாது. கலியுகம் வந்து இந்த எல்லா யுகத்தோட மோசமானது வந்து கலியுகம். இந்த கலியுகத்தில் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து எல்லது நல்லது கெட்டது செய்கிறதுக்கு தகுந்தபடி அவங்கவுங்களுக்கு தண்டனையும் கிடைக்கும். அதே சமயம் மக்களுடைய மனங்கள்லேயும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அந்த கடவுள் வந்து முனிவருக்கு சொல்லிட்டு போகிறார். இப்போ தான் எல்லா யுகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா கலியுகத்தை பற்றி இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி கடவுள் உடனே மறைஞ்சிடுறாரு. முனிவர் வந்து இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் மக்கள் கஷ்டப்பட போகிறாங்களா அப்படின்னு பயந்து அவரும் வந்து இந்த கலியுகம் வந்து நல்லபடியாக மக்கள்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தவம் புரிய போயிடுறார்.